வணக்கம், என் பேர் ஏழுமலை. என் ஊர் சொன்ன சன்னசமுத்திரம். அங்கேருந்து சென்னைக்கு வந்தேன் பழக. இந்த அயன் பண்ணுற கடை தொழில் வந்து எனக்கு ஒரு நாற்பது வருஷமாக தெரியும் பழக்கம். சரி, சென்னைக்கு வந்து நம்ம எப்படி பழகிறதுன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் விஜயகாந்துடைய படத்தை அவருடைய படமெல்லாம் பார்த்து அவர் இப்படிலாம் இருக்கணும் போகணுன்னு வழி வழிகாட்டினார் படத்தில். அதை வச்சு அது மூலியமாக சரி நம்ம ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னு வந்தேன். ஒரு கடை கிடச்சிது. அது கடைக்கு கேப்டன் பேரே வச்சுக்கிறேன். நிறைய பேர் வரவங்கெல்லாம் கேப்டன் பேர்லேயே கிடையாது, சூப்பர் பா சூப்பர் எல்லாருமே கோயில் மாரி கையை கும்பிட்டு போவாங்க. அந்த பேர் வச்சதுன்னா எனக்கு நிறைய கஸ்டமர் வராங்க, குறையே இல்லை, நல்ல வியாபாரம் ஆகுது. விஜயகாந்துடைய படத்தை பார்த்து தான் ஒருத்தருக்கு மக்களுக்கு எப்படி உதவி பண்ணணும், நல்லது செய்யணும், ஒரு நல்ல குணம் கெட்ட குணம் எப்படி வரணும்னு அவரை பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கினேன். நாலு பேர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும், எனக்கு எல்லாமே வழிகாட்டி அவர் தான். தொழிலுக்கு முக்கியமாக வந்து அவன் பேர் அவர் பேர் தான் வச்சுருக்கேன் கேப்டன். அதனால் எனக்கு கஸ்டமர் நிறைய வராங்க. அவரை பார்க்கணும் பார்க்கணும் ரொம்ப நாள் நான் கடை வைக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் வேண்டுதல். அது இந்த வருஷம்தான் முடிஞ்சுது. அதுக்கு கடைக்கு பேர் கேப்டன்னே வச்சுக்கிறேன். கேப்டன் படம் vijaykanth அவருடைய படம் ஃபுல்லாகவே எனக்கு இப்படி நரசிம்மா, ஏழை ஜாதி, சின்ன கவுண்டர், பரதன், சொக்கத்தங்கம், அவர் பிடிக்காத படமே. அவர் எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் எந்த வேலை எப்படி இருந்தாலும் நான் விட்டுட்டு அவர் படத்தை போய் பார்ப்பேன். அவர்னா எனக்கு ரொம்ப உயிர். அவருடைய படத்தை உயிர். அவர் முதலமைச்சராக வரணும்னு நாங்களும் எவ்வளோ இது பண்ணோம், ஆனால் முடியல, அவர் போயிட்டார். vijaykanth படத்தை பார்க்காத நான் ஒரே ஒரு இது கூட இருக்க மாட்டேன். எப்படியா கொண்ட வேலை இருந்தாலும் அந்த வேலையை நிறுத்திட்டு அவருடைய படத்தை போய் நான் பார்ப்பேன். அவர்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன். இங்கே இந்த தொழில் வந்து எனக்கு நாற்பது வருஷமாக தெரியும். சரி, நம்ம என்ன பண்ணுறது, எதுவும் நமக்கு சொத்து இல்லைனாலும் இல்லை, எப்படி நம்ம பழகிட்டு அப்படின்னு பார்த்தேன். சரி, கடை வச்சேன். கடை வச்சதுலேருந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றும் ரொம்ப டல்லாக இருந்தது. என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணேன். சரி, அவருடைய இது எதுவாக இருந்தாலும் தாங்கணும் அப்படின்றதுக்காக ஒரு மாதமாக நான் இப்படியே வேலை இல்லாதது. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கேப்டன்ற பேரை பார்த்து நிறைய பேர் வந்து துணியை கொடுக்குறாங்க, நல்லா அயன் பண்ணி தரேன். வரவங்கெல்லாம் அந்த கேப்டன் போர்டு பார்த்து கும்பிட்டு போவாங்க. பரவாயில்ல, கேப்டன் பேர் கடையாப்பா, சூப்பராக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
இதெல்லாம் எங்கள் ஊர், சொந்த ஊர், நான் பிறந்து வளர்ந்தது. சின்ன வயசுலேருந்தே எனக்கு விஜயகாந்த்னா ரொம்ப உயிர். அவர் அவருடைய படத்தெல்லாம் பார்த்து தான் நிறையா நான் கற்றுக்கினேன். வாழ்க்கையில் என்ன, எப்படி இருக்கணும், எப்படி போகணும், எப்படி பேசணும், வரணும்னு எல்லாத்தையும் அவருடைய இதுவாக தான் பண்ணியிருக்கிறேன். ஆனால் ரொம்ப நாள் ஆசை, நம்ம எதனா ஒரு தொழில் பண்ணணும் பண்ணணும்னு. நம்ம captan கடை வடபழனி விட்டு கோயம்பேடு போகிற ரோட்டில் இருக்குது. அழகிரி நகர் நாலாவது தெருவு. நம்ம captan கடை நல்லா ஃபேமஸ் ஆகணும்னா உங்களுடைய தான் ஆதரவு தேவை. நீங்கள் வந்து என்னோட கொடுத்தீங்களா உங்கள் இதுவெல்லாம் நானும் என் குடும்பம் போயிச்ச மாதிரி இருக்கும். நானும் ஒரு இதுவாக இருப்பேன். என் ஃபோன் நம்பரு எண்பது தொண்ணூத்தெட்டு ஜீரோ ஏழு ஜீரோ ஒம்பது எண்பத்தி மூணு. captan வச்சு நான் இப்போ தான் நிறைய அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி முன்னேற்றி வரேன். அவருடைய இது இன்னும் நல்லா இதுவாகணும், கடை ஃபேமஸ் ஆகணும். அவர் பேர் வச்சுக்கிறதுனால நான் உங்களுடைய ஆதரவு எனக்கு தேவை.